அதாவது கடற்கரை ஆண்டி நாராயணமே இங்க புவியில வைகுண்டமா வந்தார். இதான் அதுல சொல்லுது. அதுல என்ன சொல்லுது? மலை செந்தூர் அலையின் உள்ளே. செந்தூர் தெரியும், திருச்செந்தூர் தலம். மலைங்கிறது எது? அலைங்கிறது எது? கடல். மலைங்கிறது மலை இல்லையா? அப்ப இது மலையில இருந்த இடம். அந்த மலைக்கு பெயர் சந்தன மலை. அந்த இடத்துல இருந்த காட்டுக்கு பெயர் சந்தன காடு. அதனாலதான் ஐயா அவதாரம் எடுத்து வந்த அந்த திருச்செந்தூர் பால் கடலுக்கு ஒரு பெயர் சந்தன வாரி அப்படிங்கிற பெயர். இது வேற எந்த ஒரு பழைய ஆகமத்துல இது மலையில இருந்தது அப்படிங்கிறதுக்கு சான்று இருந்தாலும் இன்றைய பெரியவர்கள் ஆண்டோர்கள் சொற்பொழிவுல கூட என்ன சொல்லுவாங்க, அது அலைவாய்க்கரையில இருக்குன்னு. கிடையாது, அது அப்படி இல்லை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அவர் எங்கேயும் எங்கே இருக்க மாட்டார், தரையில உட்காரவே மாட்டார். அவர் இருக்கணும், அவருக்கு என்ன வேணும்? ஒரு ஒய்யாரமா ஒரு குன்று வேணும். அதுபோல அமர்ந்த திருவிடம் தான் இது திருச்செந்தூர் தலம்.